ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமகா. நாளை வைகாசி மாதம் அமாவாசை தர்ப்பணமானது மதியம் பன்னிரெண்டு மணி பத்து நிமிடத்திற்கு அமாவாசை வருகிறது. அது அதுவரையும் சதுர்தசி. அமாவாசைக்கு தேவையானவற்றையெல்லாம் நீங்கள் எப்பொழுதும் போல் தயார் செய்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஸ்நானம் செய்து அவர்கள் குல வழக்கப்படி திருநீறு திருமண் கோபிச்சந்தனம் இட்டுக்கொண்டு பஞ்சகஜம் கட்டிக்கொண்டு பிரம்மச்சாரிகளுக்கு அல்ல. ஓம் தேவையான பஞ்சபாத்திர உத்திரணி தாம்பாளம், ஆண்கள் கருப்பெள்ளு, பெண்கள் வெள்ளைகள், தர்பை சட்டம் பொக்கணம் மற்றும் மூன்று தர்பையினாலான பவித்திரம், மணப்பலகை, நிறைய சொம்புகளிலே நல்ல ஜலம், பில்வம், துளசி சேர்த்து கொள்ள வேண்டும். வீட்டிலே தீபம் தர்ப்பணத்தை சுற்றி நான்கு மற்றும் எட்டு அகல்கள் ஏற்றி வைத்து தர்ப்பணத்தை ஆரம்பிக்கும் முன்பு உங்களது குல குரு குல தெய்வத்தை பிரார்த்தனை செய்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். எங்களுக்கு தெரிந்தவரை சொல்லித் தருகிறோம். இதில் அவரவர் குல வழக்கப்படி பரமேஸ்வர நாராயண இப்படியெல்லாம் சொல்லி பிரீத்தியர்த்தம் என்று சொல்ல வேண்டும். நாங்கள் பொதுவாக சொல்லுகின்றோம். இப்பொழுது ஆரம்பிப்போம். ஆச்சமனம் பண்ணுவோம். ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ. பவித்திரத்தை போட்டுங்கோ. கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேசா, பத்மநாபா, தாமோதரா. அங்கவந்தனம் சரியாக கேட்டு தெரிந்து சொல்லுவோம். இடுக்குப்புள்ள வச்சுக்கோ சொல்லுங்கோ. அபவித்ரஹாம் பவித்ரோவாம் சர்வாவஸ்தாம் கதோபிவாகம் யஸ்மரேது யஸ்மரேது புண்டரீகாட்சம் சபாஹ்யா அப்யந்தரஹ சுச்சிகி மானசம் வாசிகம் பாபம் கர்மணா சமபார்ஜிதம் ஸ்ரீராம ஸ்மரணே நைவ வியபோகதி ந சம்சயஹ. ஸ்ரீராம ராம ராமே ராம ராம திதிர்விஷ்ணு ததாவாரஹ நட்சத்திரம் விஷ்ணுரேவச்ச யோகச்ச கரணம் சைவ சர்வம் விஷ்ணுமயம் ஜெகத். ஸ்ரீ கோவிந்த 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 கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதஹ மகா புருஷஸ்ய விஷ்ணுஹ. இப்போ ஆக்ஞாம் சேர்த்தும் சொல்லலாம். விஷ்ணுராக்ஞா பிரவர்த்த மானஸ்யா ஆத்ய பிரம்மணஹ துதீய பரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அட்டா விகும்சதிதமே விம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத் தீபே சேர்த்து சொல்லுவோம். ஜம்பூத் தீபே பாரத வருஷே பரத கண்டே மேரோஹோ தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்ட்யாஹ சம்பஸ்வராணாம் மத்தியே இதானி மங்களகர விசுவாவசு நாம சம்பத்சரே உத்தராயணே வசந்த ருதௌ ரிஷபமாசே கிருஷ்ணபக்ஷே அமாவாஸ்யாம். பூணல் இருந்தால் சுபதிதோன்னு போட்டு மறுபடி பண்ணலாம். சுபதிதௌ வாசரஹா வாசரஸ்து இந்து வாசர யுக்தாயாம் அதிகண்ட நாமயோக யுக்தாயாம் சகுனீகரண உபரி சதுஷ்பாத கரண யுக்தாயாம் கிருத்திகா நட்சத்திர சம்யுக்தாயாம் சுபநட்சத்திர சுபயோக சுபகரண ஹேவங்குண ஹேவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ பிராச்சீனாவிதம் புனல் இடம் போட்டிருக்கோம். அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞா அவரவர் குல வழக்கம். ஸ்ரீ பகவத் கைங்கரியம் ஸ்ரீமன் நாராயண பித்தியர்த்தம் ஸ்ரீ பரமேஸ்வர பித்தியர்த்தம் எது வேணாலும் சொல்லலாம். உதாரணமாக வாதுல கோத்ராயாக அப்பா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், தாத்தா பேரை சொல்லுங்க, கொள்ளு தாத்தா பேரை சொல்லுங்க, அவங்களுடைய அப்பா பேரை சொல்லுங்க. வசு ருத்ர வசு ருத்ர ஆதித்ய சுரூப மமன்னு சொல்லிக்கோ. பிதுகு பிதாமக பிரபிதாமகானாம் அதே கோத்திரம். வாதூல கோத்ராயாக அம்மா பேர் சொல்லுங்க, அப்பாவோட அம்மா பேர், அப்பாவோட பாட்டி பேர் சொல்லுங்க. வசு ருத்ர ஆதித்ய ஸ்வரூப மமன்னு சொல்லுங்க. மாதுகு பிதாமிகி பிரபிதாமிகினாம் அம்மாவுடைய பிறந்த கோத்திரம், அம்மாவுடைய அப்பா பேர், அம்மாவுடைய தாத்தா பேர், அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர், அம்மாவோட அம்மா. தாத்தாவுக்கு ரெண்டு பத்தினிகள் ரெண்டு மனைவிகள் இருந்தால் அம்மாவோட அம்மா, அம்மாவோட பாட்டி, மறுபடியும் ஒரு பாட்டி இருந்தால் கனிஷ்ட பாட்டி, அம்மாவுடைய கொள்ளு பாட்டி. இப்போ சொல்லுங்க, கோத்ராணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூப வசு ருத்ர ஆதித்ய ஸ்வரூப சபத்னீக, சேர்த்து சொல்லுவோம், சபத்னீக மாதாமக மாதுகு பிதாமக மாதுகு பிரபிதாமகானாம் உபயவம்ச பித்ருணாம் அக்ஷய்ய திருப்தியர்த்தம் அமாவாஸ் தத்தது கோத்ராணாம் தத்தது சர்மாணாம் வசு வசு ஸ்வரூபானாம் பித்ருவ்ய மாதுலாதி வர்க்கத்வய அவசிஷ்டான் சர்வான் காருண்ய பித்ருணாம் அக்ஷய்ய திருப்தியர்த்தம் சோமவார பிரதட்சண அமாவாஸ்ய புண்ணியகால தர்ஷ ஸ்ரார்த்தம் பிரதிநிதி திலதர்ப்பண ரூபேண அத்ய கரிஷி. பூனலை வெள்ளம் போட்டுங்கோ, இடுக்கு புள்ள கீழே போட்டு கையை அலம்பிக்கோ, அபோபஸ்பிருஷ்யா. இப்போ பூனலை மறுபடியும் பிராச்சீனாவிதம் இடம் போட்டுண்டு நீங்கள் அமருகின்ற திசை தெற்கு நோக்கித்தான் இருக்க வேண்டும். தற் அதாவது தர்ப்பணமெல்லாம் முடிச்சுட்டு பன்னிரெண்டு முறை பிரதட்சிணம் செய்து பூனலை இடம் போட்டுக்கொண்டு பிரதட்சிணம் செய்யும்போது வலம் போடுங்கோ, பிறகு இடம் போட்டுங்கோ, தெற்கு பார்த்து பன்னிரெண்டு முறை சாஷ்டாங்கமாக சேவித்து சமஸ்தோபசாரம் செய்து சொல்லி யதாஸ்தானம் பண்ணி அந்த நீரை ஒரு ஜலத்தில் ஓடுகின்ற நதியில் விடலாம். ஒரு ஓரமாக கால் மிதிப்பட கூடாது, அந்த மாதிரி இடத்தில் விடுங்கள். உபயோகப்படுத்தாத கிணற்றில் கூட விடலாம். மாலை கண்டிப்பாக ஜலதீபம் ஏற்றுங்கள். சோம பிரதட்சிணமாக சோம பிரதட்சிண அமாவாசையாக மதியம் அமைவதால் நாளைக்கு அரச மரத்திற்கு பொட்டெல்லாம் வைத்து வலம் வந்து ஆடை புது வஸ்திரங்கள் சாத்தி வலம் வருவது அதி அற்புதமான நல்ல பலன்களை தருகின்ற சோமவார அமாவாசையாக அமைகின்றது. ஒரு பெரிய நல்ல காரியம் என்னென்னா, காலம்பர சந்தியாவந்தனம் பண்ணிடுவீங்க, மதியம் மத்தியானிகம் பண்ணிட்டு இந்த தர்ப்பணம் செய்வது அதி அற்புதமான நல்ல பலன். நாளைக்கு சதுர்தசி முடிந்தவுடன் அமாவாசை. காலையில் ஒரு தடவை நீங்கள் ஸ்நானம் செய்து அர்க்கிய பிரதானமெல்லாம் விட்டுட்டு மாத்தியானிகம் பண்ணும்போது முடிந்தால் ஸ்நானம் செய்யலாம். அதுவரை முடியாதவர்கள் மருந்து மாத்திரை உட்கொள்பவர்கள் எது வேண்டுமானாலும் சாப்பிட்டு விட்டு வயிறார தர்ப்பணம் செய்யலாம். பட்டினி இருக்க வேண்டும் என்று நமது வாத்தியாரோ மகா பெரியவாளோ சொல்வதில்லை. ஏன்னா கால சூழ்நிலைக்கு ஏற்ப அவரவர்கள் உடல் சக்திக்கு ஏற்ப எது வேண்டுமானாலும் ஆகாரங்கள் சாப்பிட்டு விட்டு காப்பிகள் சாப்பிடலாம், டீ சாப்பிடலாம். அன்று உங்களுக்கு தெரியும், எல்லோரும் சைவமாக இருப்பீர்கள். ஆற்றங்கரை, குளத்தங்கரை, கோவில் குளக்கரை இவைகளில் திதி கொடுக்க வேண்டியவர்கள் கண்டிப்பாக திதி கொடுத்து அவர்களை உங்களது பித்திருக்களை வணங்குங்கள். எல்லா காரியத்திலும் ஜெயம் பெறலாம். இன்று காலை பதினோரு மணி நாற்பது நிமிடம் முதல் பிரபலாரிஷ்ட யோகம் பரணி நட்சத்திரம் கூடிய ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கின்றது. நாளை காலை சூரிய உதயம் வரை எந்த புது காரியங்களும் பிரயாணங்களும் கொடுக்கல் வாங்கல் எதுவும் செய்ய வேண்டாம். வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது. ஒரே சொல் பெரிய அளவில் கொண்டு போய் நிறுத்தலாம். இறைநாமங்களை மட்டும் ஓதுங்கள். பிரபலாரிஷ்ட யோகத்துக்கு பன்னிரெண்டு இறைநாமாவளி ராம ராமா சிவ சிவா என்று சொல்வதும் அதி அற்புதமான பலன்கள் தரும். நம்மை நம்மை காத்து வளர்த்த, நம்மை பெற்ற வளர்த்த பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதுதான் நாம் செய்கின்ற கடமை. இதுதான் கட்டாயம். எதுவும் என்னுடையதெல்லாம் அனைத்தும் உடையது அருளால் அருணாச்சலம்.